அதிக சத்துக்கள் நிறைந்த kalakai ஊறுகாய் தாங்க. நைன்டி கிட்ஸோட ரொம்ப பிடித்தமான ஒரு kalakai ஊறுகாய். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க போகிறது kalakai ஊறுகாய். மிகுந்த சத்துக்கள் உடையதுங்க. பித்தத்தை எடுக்கக்கூடியது. நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. கண்டிப்பாக இந்த kalakai சீசனில் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அதில் வந்து துவையல் செய்யலாம், சாதம் ரைஸ் செய்யலாம், pickles செய்யலாம். அப்படியே இடிச்சிட்டு உப்பு மிளகா பொடி போயிட்டு சாப்பிட்லாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கலாக்காயில் வந்து நடுவில் வந்து விதை இருக்குங்க. அந்த கட் பண்ணிவிட்டு அந்த விதையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிடுவோம். பிஞ்சாக இருந்தால் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெட்டிஷாக இருக்குது இல்லைங்களா, இதை வச்சு நல்லா ஜெரி பழம் பண்ணுவாங்க, ஜெரி மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் கலாக்காயை உப்பு போட்டு நைட்டே கட் பண்ணி விதைகளை எடுத்து ஊற வச்சுட்டேன். இந்த பக்கம் பச்சை மிளகாய் ஒரு அஞ்சாறு, ரெண்டு கப்பு தனி மிளகாய் தூள், இந்த பக்கம் பூண்டு, இந்த பக்கம் வெந்தய பொடி, இந்த பக்கம் கடுகு ஒரு மூணு ஸ்பூனோட ஒரு நாலு வத்த மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு எண்ணெய் நிறையா தேவைப்படுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், அப்புறம் பூண்டு. நல்லா இந்த கன்சீவாக இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் இதை நல்லா கொடுக்கலாங்க. இந்த வாமிட்டிங் சென்சேஷன் அது எதுவுமே இருக்காது. இப்போ பூண்டு நல்லா லைட் ப்ரௌனாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும், நீங்கள் அதனால் தள்ளி இருந்துக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை வெறுமனே அந்த பச்சை மிளகாய் இந்த பூண்டு நல்லா வதக்கிட்டு ஒரு சாம்பார் வெங்காயம் போட்டு சம்மந்தி kalakai சம்மந்தி பண்ணலாம். பச்சை மிளகாய் நல்லா கா நிறம் மாறட்டுங்க. அப்புறம் நம்ம இந்த ஊற வச்ச கலாக்காய்களை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நிறம் மாறி வந்தாச்சு. இப்போது நம்ம கலாக்காயை சேர்த்துக்கலாம்.
அதில் இருக்கிற அந்த நீர் சத்து, அந்த உப்பு தண்ணி போட்டு ஊற வச்சோம் இல்லைங்களா, அதெல்லாமே அடங்கணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி கொடுக்கலாம். இப்படியே நீங்கள் சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். வெறும் வாயிலே சாப்பிட்ருவாங்க எங்கள் வீட்டில். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ இதோட பூண்டு சேர்த்துருக்கோம், அதனால ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம். நடுவில் நடுவில் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே இதில் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம், அதனால் நம்ம உப்பு வந்து பார்த்துட்டு சேர்க்கணும். நல்லா வேகட்டும். இப்போ இதோட நான் வெந்தய பொடி சேர்த்துருக்கேன். இல்லைன்னா வெந்தயத்தை நீங்கள் வறுத்தே அதோட சேர்த்துருக்கலாம். இது அரைப்போம் இல்லைங்களா, கடுகு பொடி. என்கிட்ட பொடியாக இருக்கிறதால நான் வந்து பொடி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அது வறுக்கும் போதே அதில் வறுத்து போட்டுக்கோங்க. அது வதங்கின பக்குவம் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே சல சல சலன்னு வருது. உப்பு தண்ணி வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்ச கடுகு பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம் பண்ணிட்டு தான் நான் எல்லாமே சேர்க்குறேன். இப்போது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பொடி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப்பு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். கொஞ்ச நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இருக்கட்டுங்க. நான் சிம் பண்ணியிருக்கேன். இது ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெடாதுங்க. அந்த சீசனுக்கு கிடைக்கும்போது செஞ்சு வச்சுக்கோங்க. எந்த வினிகரும் நம்ம போட தேவையில்லை. நான் எப்போவுமே ஊறுகாய்க்கு வினிகர் எதுவுமே போட மாட்டேன். நம்ம ஊற்றுற அந்த எண்ணெய் தான், உப்பும் தான் இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த அனல்லையே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். உப்பு எல்லாம் சேர்த்து பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. ஆறணுன்னு பாட்டிலில் சேர்த்து வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பராக kalakai ஊறுகாய் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.